Good morning. இப்போ நம்ம மரபுத்தொடருடைய பத்தாவது வீடியோ பார்க்க போகிறோம். இதுவரையும் ஒன்பது வீடியோ முடிஞ்சிருக்கு. எல்லாமே மரபுத்தொடர் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பத்தாவது வீடியோ, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். தட்டி கொடுத்தல். தட்டி கொடுத்தல் அப்படின்னா இப்போது நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க நம்ம வீட்டில் பேரண்ட்ஸ் எல்லாம் இல்லை டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முதுகில் தட்டி கொடுத்து பரவாயில்லையே சூப்பராக பண்ணியிருக்கியே நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ நம்ம என்ன ஆகும், நமக்குள்ளே நமக்குள்ளே வந்து ஒரு தூண்டுதல் வந்து உருவாகும். அதே மாதிரி ரொம்ப வந்து உற்சாகமாயிடுவோம் நம்ம அந்த நேரத்தில் தட்டி கொடுக்கும்போது நல்லா உற்சாகமாயிடும். அது நமக்கு ஒரு தூண்டுதல் மாதிரி ஆகிடும், இன்னும் இன்னும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்து உருவாகும். அடுத்து தட்டி சொல்லுதல். தட்டி சொல்லுதல் பாருங்கள், இப்போது நார்மலாக வந்து இந்த விஷயத்தை செய்ப்பா அப்படின்னு சொன்னால் நம்ம செஞ்சுருவோம். இதே வந்து ஒருத்தர் தலையிலே தட்டி டேய் இதை செய்டா அப்படின்னா செய்வோமா? செய்ய மாட்டோம். அப்போ தலையில் தட்டி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். தட்டி சொல்லுதல்னா தலையிலே தட்டி சொன்னால் செய்ய மாட்டோம், அந்த விஷயத்தை வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துருவோம். அடுத்து தட்டி பறித்தல். தட்டி பறித்தல்னா அடித்து பிடுங்கிறது, அடித்து பிடுங்குதல், இது தெரிஞ்சது தான். தட்டி பறிக்கிறதுனா அடித்து பிடுங்கிறது. தட்டி பார்த்தல். தட்டி பார்த்தல், இப்போ ஏதோ ஒரு பாக்ஸ் வந்து கீழே கிடைக்குது, அது வந்து நம்மளால் திறக்க முடியல, அப்போது பூட்டு வந்து பூட்டி வச்சிருக்கு அப்படின்னா கூட நம்ம என்ன என்ன பண் என்ன பண்ணுவோம்னா தட்டி பார்ப்போம், உள்ளே என்ன இருக்குது, சவுண்டு வருதா, இதில் என்ன சவுண்டு கேட்குது அப்படி குலுக்கி பார்ப்போம், தட்டி பார்ப்போம், இதெல்லாம் பண்ணுவோம்ல. அப்போது அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை பண்ணுவோம். அப்போ தட்டி பார்க்குறதுனா மறை அறிய முயலுதல், அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிற அந்த மறையை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். மறை அறிய முயலுதல், தட்டி பார்த்தல், மறை அறிய முயலுதல். தட்டி போடுதல். அடுத்து பாருங்கள், தட்டி போடுதல். இப்போது சப்பாத்தி மாவெல்லாம் வந்து தட்டி தட்டி போடுவாங்கல்ல, சப்பாத்தி வந்து தட்டி போடுவாங்க. அதுக்கு வந்து இப்போ அம்மா கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கொஞ்சம் தட்டி போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், உடனே போயிட்டு ஆ குடுமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவோமா? ஆஹா நீயே செய்யுமா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹா என்னால் முடியாது அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ தட்டி போடுறதுனாலே தட்டி போட கூப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், நான் வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவோம், மறுத்துடுவோம் மறுத்துடுவோம். அதனால் மறுத்தல். தட்டி அழைத்தல். தட்டி அழைத்தல்னா இப்போது போருக்கு அழைத்தல். தட்டி அழைத்தல்னா போருக்கு அழைத்தல். போர் வர போர் வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி முரசு கொட்டி எல்லாரையும் வந்து கூப்பிடுவாங்க. அந்த ட்ரம்ஸ் தட்டி கூப்பிடுறாங்க இல்லையா, அதை தட்டி அழைத்தல். ட்ரம்ஸை தட்டி அழைக்கிறாங்க, போருக்கு அழைத்தல். தட்டி விடுதல். தட்டி விடுதல்னா தட்டி விடு தட்டி விடு, ரொம்ப ரொம்ப போட்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, தட்டி விடு அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ தட்டி விடு அப்படின்னா நம்ம வந்து அதை பெரிய விஷயமா எடுத்துக்காத, இன்னும் வந்து உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து என்கரேஜ் பண்ணுறது. அதை வந்து சின்ன விஷயந்தான், அது ஒன்றும் இல்லை விடு, உன்னால் வந்து இன்னும் கூட முடியும், ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்கிறது. அப்போ தட்டி விடுறது அப்படின்னா ஊக்கப்படுத்துறது, ஊக்கப்படுத்துறது. அடுத்து தப்புதல்.
தப்புதல் எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போது ஒரு பல்லியோ பூரானோ ஏதோ ஒன்று வந்து நம்மளை கடிக்க வருது அப்படின்னா அதை தட்டி விட்டுட்டோம்னா நம்ம அதுக்கிட்டேருந்து தப்பிச்சிடுவோம். ஏதோ ஒரு பூச்சி கடிக்க வருதுன்னா தட்டி விட்டுட்டோம்னா தப்பிச்சிடுவோம். அதான் தப்புதல். தட்டு கெடுதல். தட்டு கெடுதல். இப்போ சாப்பிட்ற தட்டு, இது தட்டு வந்து கெட்டு போச்சு அப்படின்னா நம்ம வந்து வகை வகையாக சாப்பாடு வச்சு சாப்பிடும்போது தட்டு நல்லா இருக்கும். இப்போ தட்டு கெட்டு போச்சு அப்படின்னா அது எப்படி வச்சுக்கலான்னா, நம்ம தட்டில் சாப்பாடே இல்லை, சாப்பாடு ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ தட்டு கெடுதல்னா வறுமை, வறுமையால் நிலை கெடுதல், வறுமையால் நிலை கெடுதல். தட்டு உண்டு போதல். தட்டுண்டு போதல்னா இப்போது தட்டை வந்து நம்ம சாப்பிட்டுறோம்னு வச்சுக்கலாம். சாப்பாடு தான் சாப்பிடுவோம் ஜென்ரலாக. நம்ம தட்டையே சாப்பிட்டுறோம் அப்படின்னா தட்டு போயிட்டு என்ன பண்ணும், அந்த உணவு குழலில் மாட்டிக்கும். அப்போது நம்ம உணவு குழலில் சாப்பாடு போகிறதுக்கு வழி இல்லாமல் என்ன ஆகிடும், அந்த இது வழி வந்து தடைப்பட்டுடும். அப்போ தட்டை உண்டுட்டோம் அப்படின்னா, தட்டை உண்ணுனோம் உண்டா வழி தடைப்பட்டுடும். அப்போ தடைப்படுதல். அடுத்து தட்டு தடங்கள். தட்டு தடங்கள், தட்டு தடை, தட்டுப்படுதல், இது எல்லாத்துக்குமே தடுமாற்றம். தட்டு தடங்கள்னா தடங்களாக இருக்குது. தடங்களாக இருந்தால் என்ன ஆகும், இப்போ தடுமாறுவோம். எல்லா விஷயமே வந்து தடங்களாகவே நடந்துக்கிட்டு இருக்கு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வந்து தடுமாறுவோம், நம்ம தடுமாறி நிற்போம் எல்லாமே தடங்களாக நடக்கும்போது. அடுத்து தட்டு தடை, அதுலேயே வந்துடுச்சு தடை, அதே தட்டு தடை, தட்டு தடங்கள் எல்லாம் ஒன்று தான். தடுமாற்றம். தட்டுப்படுறது. இப்போது இருட்டில் போகிறோம் அப்படின்னா ஏதோ வந்து காலில் தட்டுப்படுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே நடந்து போயிட்டே இருப்போமா? இல்லை, ஒரு செகண்ட் வந்து தடுமாறி நிற்போம். ஏதோ காலில் இடிச்சுக்கிச்சு, அங்கே என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிற்போம். அப்போ தட்டுப்படுறது அப்படின்னாலும் தடுமாற்றம். அடுத்து பாருங்கள், தட்டு பறத்தல். தட்டு பறத்தல்னா இப்போ நிஞ்சா ஹட்டோரிலாம் பார்த்தோம்னா அதில் வானத்தில் வந்து ஏதோ ஒரு யூஎஃப்ஓ வந்து பறந்து போகுது, அன் அன்னோன் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அதில். அப்போ அந்த யூஎஃப்ஓ வந்து பறந்து போகுது, அது வந்து ஒரு தட்டு மாதிரி ஏலியன் வந்து அதில் போகணும்னு அப்படி வந்து சொல்லுவாங்க. அப்போ தட்டு வந்து பறந்து போகுது அப்படின்னா அது வந்து ஒரு செகண்டில் வந்து பறந்து காணாமல் போயிடும், திடீர்னு வந்து மறைஞ்சு போயிடும். சரிங்களா? திடீர்னு கண்ணில் பட்டு டக்குன்னு மறைஞ்சு போயிடும் அந்த யூஎஃப்ஓ. தட்டு பறந்து வந்து திடீரென்று மறைதல். தட்டு பறத்தல்னா திடீரென்று மறைதல். தட்டு மாறி. தட்டு மாறினா இப்போது படத்துலலாம் வந்து பெட்டியை வந்து மாற்றி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்பா இந்த பெட்டியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த பெட்டியை வந்து மாற்றி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேரோட பெட்டியும் ஒரே மாதிரியே இருக்கும், மாற்றி எடுத்துகிட்டு போகிற மாதிரி சீன்லாம் வந்து பார்த்துருப்போம். அப்போது அதில் வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு போவாங்களா? கிடையாது. ஒரே மாதிரி பெட்டி எடுத்து வந்து வச்சு அது வந்து வேணும்ன்ட்டே அவங்க பாக்ஸ் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் பெட்டியை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதான் தட்டு மாறி. அதில் வந்து நம்ம பெட்டி பார்ப்போம், இதில் தட்டு வந்து மாறி, தட்டை வந்து மாறி எடுத்துகிட்டு போகிறாங்க. தட்டு மாறி அப்படின்னா ஏமாத்துறவன். தட்டு மாறினா ஏமாத்துறவன், ஏமாத்துறதுக்காக தானே எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ தட்டு மாறினா ஏமாத்துறது.
அடுத்து தட்டு மானம். தட்டு மானம் இதில் தட்டுனா தட்டுறது, தட்டுவோம்ல, கதவு தட்டுவோம்ல, அந்த மாதிரி தட்டுறது. மானம் அப்படின்னா நம்ம வானத்தை வந்து மானம்னு சொல்லுவோமா, வானத்தை மானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நம்ம வந்து வானத்தை தட்டுறோம்னு வச்சுக்கலாம். தட்டு மானம் அப்படின்னா தட்டும் வானத்தை, வானத்தை அப்படின்றது தான் மானம். இங்கே தட்டு மானம். ஏன் கண் ஏன் வந்து நம்ம வானத்தை தட்டுறோம்? ஏன்னா அங்கே வந்து ஒரு கேட் இருக்குது. எதோட கேட் தெரியுமா? நம்ம இந்த பிரம்மலோகம், தேவலோகம் இந்த மாதிரி அது அதுக்கான வழி வந்து அங்கே தான் இருக்குது. அந்த தந்திர வழி அது. அந்த கது அந்த வானத்தோடைய கதவு வந்து நம்ம தட்டினோம்னா அந்த தந்திர வழியை வந்து பா தந்திர வழியில் போயிட்டு நம்ம அந்த பிரம்மலோகத்தை வந்து அடையலாம். அப்போது தட்டுமானம் அப்படின்னா தந்திர வழி. தட்டுமானம்னா தந்திர வழி. தட்டு முட்டு. தட்டு முட்டு. இப்போது தட்டுனா சாப்பிட்ற தட்டு வந்து முட்டிக்குது, ரெண்டு தட்டு வந்து முட்டுது அப்படின்னா இப்போ நம்ம பாத்திரத்தை கழுவி தட்டை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சாமான் ஸ்டாண்டில் வந்து போட்டு வைப்போம். அப்போ அந்த சாமான் ஸ்டாண்டில் போட்டு வைக்கும்போது ரெண்டு தட்டு வந்து ஒன்றோட ஒன்று முட்டும், கொஞ்சம் லைட்டாக வந்து முட்டும் இல்லையா? அப்போ தட்டு வந்து முட்டுது அப்படின்னா அது சாமான் ஸ்டாண்டில் தான் முட்டும். அப்போது தட்டு முட்டுனா வீட்டு சாமான், தட்டு முட்டுனா வீட்டு சாமான். தண்டத்துக்கு அழுதல். தண்டத்துக்கு அழுதுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது வந்து எனக்கு அதனால் ஒரு பிரயோஜனம் கூட இல்லை, தண்டத்துக்கு அழுதுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தண்டத்துக்கு அழுவுறது அப்படின்னா ஒன்றை ஒரு பயனுமின்றி செய்தல். ஒன்றை ஒரு பயனுமின்றி செய்தல், எதுவுமே அதனால் ஒரு யூஸுமே இருக்காது தண்டத்துக்கு அழுவுறது அப்படின்னா. இது நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து தட்டு மிண்டு, சாரி தண்டு மிண்டு. தண்டு மிண்டுனா இப்போது கண்ணு மண்ணு தெரியாமல் வந்து இது பண்ணுறான், அடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. கண்ணு மண்ணு தெரியாமல் அடிக்கிறான்னா அது ஒரு மாதிரி ரொம்ப மூர்க்கத்தனமாக அடிக்கிறது தான் அப்படி சொல்லுவாங்க, கண்ணு மண்ணு தெரியாமல். அதே மாதிரி தான் அதே ஃப்ளோவில் தான் வந்து இதுவும் வருது. தண்டு மிண்டு தெரியாமல், கண்ணு மண்ணுன்னு சொல்லுவோம், இது தண்டு மிண்டு தெரியாமல். தண்டு மிண்டு தெரியாமன்னா மூர்க்கத்தனமாக தண்டு மிண்டு தெரியாமல் அடிக்கிறான் அப்படின்னா இப்போது நம்ம முதுகு தண்டுலாம் வச்சுக்கலாம், முதுகு தண்டு கூட வச்சுக்கலாம். இப்போது முதுகு தண்டு தெரியாமல் மிண்டு அந்த மாதிரி சொல்லிட்டு அடிக்கிறான், ரொம்ப வந்து மோசமாக அடிக்கிறான், எங்கே அடிக்கணும்னு இல்லாமல் இஷ்டத்துக்கு அடிக்கிறான் அப்படின்னா மாதிரி மூர்க்கத்தனம். தண்டு மிண்டு தெரியாமல் அடிக்கிறான்னா மூர்க்கத்தனம். அடுத்து தண்டு வலித்தல். தண்டு வலித்தல்னா இதுவுமே தண்டுனா நம்ம முதுகு தண்டே வச்சுக்கலாம். அந்த முதுகு தண்டு வந்து வலிக்குது, போட்டில் வந்து துடுப்பு போட்டு போட்டு முதுகு தண்டு வந்து வலிக்குது. தண்டு வலித்தல்னா படகு துடுப்பு தள்ளுதல், படகுல துடுப்பு தள்ளுறது, அந்த துடுப்பு போடுறது, போட்டில் துடுப்பு போட்டு போட்டு முதுகு தண்டெல்லாம் வலிக்குது. ஓகே, தண்டு வலித்தல். அடுத்து தண்ணீர் காட்டுதல். தண்ணீர் காட்டுதல் தண்ணி காட்டுறது, இதுவும் தெரிஞ்சது தான். தண்ணி காட்டுறதுன்னா என்ன? நல்லா ஏமாத்துறதான், ஏமாத்துறது. அதே மாதிரி வந்து ஓ தரேன் தரேன் தோ தரேன் தோ தரேன்னு சொல்லிட்டு ஒரு கடன் வாங்கிட்டு கூட தோ தரேன் தோ தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறது, அவங்கள அலக்கழிக்கிறது, கடன் கொடுத்தவங்கள அலக்கழிக்கிறது, ஏமாத்துறது. ஓகே, தண்ணி காட்டுறதுன்னா அலக்கழிக்கிறது, ஏமாத்துறது.
அடுத்து தந்தன பாட்டு பாடுதல். தந்தன பாட்டு பாடுறதுன்னா இப்போது நம்ம வில்லு பாட்டெல்லாம் பாடுவாங்க, தந்தனத்தும் என்று சொல்லியே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வில்லு பாட்டில் தந்தனத்துவம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிறதுனால இந்த தந்தன பாட்டு பாடுறதை நம்ம வச்சுக்கலாம் வில்லு பாட்டுன்னு சொல்லிட்டு. அவங்க எப்படி இருப்பாங்க, ஒரே ஒரு வில்லு வில்லு வச்சுருப்பாங்க, அந்த தட்டுறதுக்கு ஒரு ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, சைடில் ஒரு பானை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் தான் இந்த வில்லு பாட்டு பாடுற இடத்துல வந்து இருக்கும். எல்லாருமே வந்து ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. இதே ட்ரம்ஸ் அடிக்கிறது வச்சுக்கலாம். இந்த ரெண்டு மியூசிக் வந்து நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ட்ரம்ஸ் அடிக்கிறத வச்சோம்னா எல்லாருமே வந்து ஒரே மாதிரி டிஷர்ட்ஸ் போட்டிருப்பாங்க, நல்லா வந்து ஒரு பெரிய ட்ரம்ஸ் வச்சுருப்பாங்க, சின்ன சின்ன மோளம் நிறைய வச்சுருப்பாங்க. அப்புறம் அதை வந்து அந்த நல்ல ஸ்டிக் வந்து பெருசாக வச்சுருப்பாங்க. பசங்கள்லாம் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து இது பண்ணுவாங்க. இதோடு அது கம்பேர் பண்ணும்போது ட்ரம்ஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பெரிய ஆள் மாதிரியும், இந்த வில்லு பாட்டு வந்து ரொம்ப ஏழையான ஒரு ஆள் மாதிரியும் வச்சுக்கலாம். அது வந்து நல்லா பணக்கார மாதிரியும், அந்த ட்ரம்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பணக்காரங்க, இந்த வில்லு பாட்டு வந்து கொஞ்சம் ஏழை அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி வச்சு பார்த்தோம்னா இந்த தந்தனத்தை பாடு, தந்தன பாட்டு பாடுறதுன்னா ஏழை போல் நடிக்கிறது. அந்த ஏழை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து சிங்க் ஆகணும். ஏழை போல் நடித்தல். தந்தன பாட்டு பாடுதல்னா ஏழை போல் நடித்தல். தினத்தன் சாரி தினத்தந்தின்னு சொல்லிட்டேன். தந்தி தந்தியாய், தந்தி தந்தியாய். தந்தினா என்ன? போஸ்ட்டு. ஒரு ஒரு நாள் வந்து ஒரு வீட்டில் ஒரு போஸ்ட் வருது, ஒரு தந்தி வருது. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு போஸ்ட் வருது, கொஞ்ச நேரத்தில் இன்னொரு போஸ்ட் வருது. இப்படி போஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து எப்படி சொல்லுவாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா, என்னப்பா வரிசையாக அந்த வீட்டுக்கு போஸ்ட்டாக வந்துகிட்டே இருக்குது, வரிசையாக போஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது வரிசையாக போஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது, வரிசையாக தந்தி தந்தியாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. வரிசையாக போஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கே, வரிசையாக தந்தியாக வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது வரிசை வரிசையாய், வரிசை வரிசையாய். அடுத்து தப்பி தவறி. தப்பி தவறி கூட நான் இந்த விஷயத்தை செய்ய மாட்டேன், தப்பி தவறி கூட செய்ய மாட்டேன்னா தவறுதலாக கூட, பை மிஸ்டேக் கூட நான் செய்ய மாட்டேன், தப்பி தவறி கூட செய்ய மாட்டேன். அப்போ அதுலேயே தவறினே அதுலேயே வந்துடுச்சு, தவறி கூட செய்ய மாட்டேன், தவறுதலாக கூட செய்ய மாட்டேன். தலை காட்டுறது. தலை காட்டுறதுனா இப்போது தலைமறைவாக இருக்கிறதுனா யாருக்குமே தெரியாமல் போயிட்டு மறைவாக இருக்கிறது. தலை காட்டுறதுனா இப்போ ஒரு ஃபங்க்ஷன் கூட போகிறாங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்கன்னா போயிட்டு சும்மா தலையை காட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, சும்மா போய் தலையை காட்டிட்டு வந்துடுறேன். தலையை காட்டிட்டு வந்துடுறேன்னா என்ன அர்த்தம்னா, இப்போது அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து நான் வந்துட்டேன் அப்படின்ற அந்த ஒரு அட்டண்டன்ஸை வந்து போட்டுட்டு வந்துடுறது. அதான் பலரும் அறிய வெளிவருதல், பலரும் அறிய வெளிவருதல். தலை காட்டுதல்னா பலரும் அறிய வெளிவருதல். அடுத்து தலை கீழாய் நிற்றல். தலை கீழாய் நிற்கிறது. இப்போது வீட்டில் வந்து பசங்க வந்து ரொம்ப அடம் பண்ணால் அம்மா அப்பா சொல்லுவாங்க, நீ தலைகீழ நின்னாலும் நான் அந்த பொருளை உனக்கு வாங்கி தர மாட்டேன், தலைகீழாக நின்னாலும் வாங்கி தர மாட்டேன்னா வாங்கி தர மாட்டேன், இப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த குழந்தை வந்து தலைகீழாக நிற்கிறதுனா எப்படி, ரொம்ப அடமண்ட்டாக திமிராக இருக்கிறது தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. மிக செருக்கு கொள்ளுதல், மிக செருக்கு கொள்ளுதல். தலைகீழாய் நிற்றல்னா மிக செருக்கு கொள்ளுதல்.
ஓகே, இப்போ கொஷின் கேட்கலாம். கொஷின் கேட்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், தட்டு உண்டு போதல். தட்டு உண்டு போதல். தட்டு உண்டு போதல். தட்டு உண்டு போதல். ஓகே, செகண்ட் கொஷின், தட்டு பறத்தல். தட்டு பறத்தல். தட்டு பறத்தல். தேர்ட் கொஷின், தந்தன பாட்டு பாடுதல். தந்தன பாட்டு பாடுதல். தந்தன பாட்டு பாடுதல். ஃபோர்த்து கொஷின், தட்டி சொல்லுதல். தட்டி சொல்லுதல். தட்டி சொல்லுதல். Okay, last question, fifth question, தட்டு மானம். தட்டு மானம். தட்டு மானம். ஓகே, எல்லா கொஷினுக்குமே வந்து ஆன்சர் வந்து ஸ்ட்ரைக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஆன்சர்ஸை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் ஒரு ஒரு லைக் பண்ணிட்டு போயிடுங்க. என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படிக்கட்டும். நல்லா படிங்க. Thank you.